என்னது, நம்ம பனங்குடி Sacred Heart public ஸ்கூல்ல ஆனுவல் டேவா? வாங்க பார்க்கலாம்.
Volume. Lamp lighting the way for the dignitaries and getting them and ushering them into their own designated area. The lamps are lit, so definitely.
விண்வெளியே விழா மேடையில் நின்று விழா நாயகர்களை வரவேற்றனர். ஆம், கோள்களும் நட்சத்திரங்களும் எம் பள்ளி நட்சத்திரங்களை வாழ்த்த வந்திருந்தனர்.
Ha! The shadows, the unseen depths. I am Hades, Pluto, the ruler of the underworld and the keeper of the secrets untold. Though I dwell in the void, my influence is vast, shaping the destinies of the cosmos, and tonight I watch over this celestial feast with silent reverence. Don't worry, I'll handle the love and beauty department. Venus, Aka, Aphrodite is here to make this cosmos look fabulous.
Spectacular bunch we are. Together, we create more than a solar system. We create a cosmic symphony.
Pirouettes, comets cavort and star.
M பள்ளியின் நட்சத்திரங்கள் சென்று விருந்தினர்களை விழா மேடைக்கு அழைத்து வந்தனர். குத்து விளக்கு ஏற்றி விழா தொடங்கப்பட்டது. இது மதங்களைக் கடந்த சமய சார்பற்ற பள்ளி என்பதற்கு இவ்விழா மேடையே சான்றாய் அமைந்தது. ஆம், பைபிள், குரான், பகவத்கீதையும் வாசிக்கப்பட்டது.
When I am down, you fill my cup. You are my all in all.
பள்ளித் தாளாளரின் உரை முடிந்த பின் விருந்தினர்களை கௌரவித்து அவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது.
Orbit of Saturn, may our journey be one of the steadfast growth and celestial wonder.
HPS. Let's clap our hands and honor them. Next, it's Sister Talita, the Talita sister of Saint Anne's Convent. We are really privileged and honored to have the magnanimous figure with us tonight.
பரதம் வெறும் நடனமல்ல, மாறாக ஒரு முழுமையான கலை அனுபவத்தை வழங்குகிறது. இது நடனம், இசை, தாளம், அபிநயம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. பரதத்தின் மூலம் நம் இந்திய கலாச்சாரத்தை அறிந்து கொள்ளவும் ஆன்மீகத்துடன் இணைந்த அனுபவத்தையும் பெற உதவுகிறது. இதன் தாளம் நடனத்தின் அசைவுகளையும் ஒழுங்குபடுத்துவதிலும் இசையின் துடிப்பையும் வெளிப்படுத்துகிறது. மலர்களை தூவி வருக வருக என வரவேற்று நடனமாடினர். நம் பரதம் என்றும் பாரதம் போற்றும் நடனம். மனங்களை கொள்ளை கொள்ளும் வண்ணம் இருந்தது இந்த நடனம். மழலை மாறா மொட்டுக்களால் நிறைந்தது இம்மேடை. ரோஜா மலர்களே வந்து ஆடியது போல இருந்தது.
Comets, they streak across the sky, unpredictable and rambunctious, a celestial crackle of joy ready to bamboozle us with their effervescent energy.
ப்ராப்பர்ட்டியை மிக நேர்த்தியாக கையாண்டனர். ஒவ்வொரு வகுப்புகளும் குழுக்களாக வந்து மேடையையே அதிர வைத்தனர். ட்ரெண்டிங்கான பாடல், ஆம், கோல்டன் ஸ்பாரோ பாடல் வைபால் விசில் மழையில் நிறைந்திருந்தது பள்ளி வளாகம்.
Sublime ceremony of lights across the Arctic sky. May their joy remain eternal and incandescent.
ஒவ்வொரு நடனமும் மிக நேர்த்தி. ஒரே நேரத்தில் எத்தனை சார்லி சாப்ளின்கள்! இதைவிட ட்ரிபியூட் அவருக்கு இருக்க முடியுமா என்ன? ஹையர் செகண்டரி கிட்ஸ்கள் எஃபர்ட்லெஸ்ஸாக ஆடியதை பார்த்து எங்களுக்கே மூச்சு வாங்கியது. பார்ட் 2 வீடியோ விரைவில் உங்களுக்காக.